இதே மாதிரி இந்த செவ்வாய்.
செவ்வாய் கிரகம் பார்த்தீங்கன்னா சார் மங்கள கிரகம்னு பேர் சார்.
ம்.
பற்று கோவம் வந்து படக்குன்னு கை நீட்டுவான்.
ம். ம்.
படான்னு ஒன்று பேசிட்டு அடாடா பேசிட்டு வேணா அங்கே. அதே செவ்வாய் மங்கள கிரகம், பூமி மனைக்கு காரகன் அவன் தான். நிர்வாக பொறுப்புக்கு செவ்வாய் மாதிரி எதுவுமே இருக்காது. நான் கரெக்டாக இருக்கேன், நீ கரெக்டாக இருக்கணும். அப்படி
ம்.
அவன் எந்த துறையில் உயர்றானோ அந்த துறையில் நான். சுக்கிரன் செல்வ கிரகம்னாச்சு.
ம்.
சுக்கிரன் வந்து செல்வ கிரகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழகுக்கான கிரகமே சுக்கிரன் தான் ஆச்சு. இன்பத்துக்கான கிரகமும் சுக்கிரன் தான். இது வந்து லட்சுமி கிரகம், செல்வ கிரகம்.
ம்.
ஒருத்தருக்கு பொருளாதாரம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பான முறையில் சனி ஆதிக்கத்தில் உள்ளவங்க எப்படின்னாச்சு தனிமை விரும்பியா இருப்பாங்கன்னாச்சு.
ம்.
எதுலேயும் தனிமையாக போயிருக்கணும். ஒருத்தருக்கு சனி கெட்டு போச்சுனால அவன் அப்போ சனி தனிமை கிரகம், சிக்கன கிரகம். சனி வந்து தனிமை கிரகம், சிக்கன கிரகம், கோடீஸ்வர கிரகம். சனி ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் அவன் இந்த ராகு ஆதிக்கம் எப்படின்னா பிரம்மாண்டமான ஒரு சிந்தனை, பெரிய அளவில் சிந்திக்கிறது. ஒரு சின்ன விஷயத்தை கூட பெருசாக செய்யணும்னா அப்போ இந்த ராகுனாலே பிரம்மாண்ட கிரகம்னு அர்த்தம். நீங்கள் அதை பார்த்து நைட் டியூட்டி பார்க்குறவன், நைட்டில் வேலை பார்க்குறவன், அன்டயத்தில் போய் நைட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருப்பான்.
ம்.
நைட்டு வேலைகளை பூரா இன்ஜினியர். கேது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகுக்கு நேரம் ஆப்போசிட்.
ம்.
இப்போ ராகுக்கு 18 வருஷம் கொடுத்தான். கேதுக்கு பாருங்க, அது தனிமையாக இருக்குது, சந்துக்குள்ளே இருக்குது, ஒளிஞ்சிருக்குது.
ம்.
கேது தன்னடக்கமாக இருக்குது. கேது தன்னுடைய வாரிசுக்கு பணம் சம்பாதிக்கணும்.
ம்.
தன்னை எவ்வளோ பெரிய ஆளாலும் வெளியே காமிக்க மாட்டான் கேது.
ம்.
ஏன்னா
இதே மாதிரி இந்த செவ்வாய்.
செவ்வாய் கிரகம் பார்த்தீங்கன்னா சார் மங்கள கிரகம்னு பேர் சார்.
ம்.
காலப்புருஷ தத்துவத்தில் மொதல் வீடே செவ்வாய் வீடு தான்.
ம்.
பிறப்புங்கிற வீடு செவ்வாய், இறப்புங்கிற எட்டாம் வீடு செவ்வாய்.
8 செவ்வாய். ம்.
பிறப்பு இறப்பு ரெண்டுமே அவன் தான்.
ம்.
லக்னம் வந்தான், அவனும் வந்தான். நல்லா பார்த்துக்கணும். அப்போ அந்த ஜாதகத்தில் செவ்வாயோடைய பலம் அப்படின்னு ஒன்று இருந்தால் அவன் மங்களகாரகன்.
ம்.
மங்கள காரியங்கள்லாம் அவனுக்கு நல்லா நடக்கும், மங்கள காரியங்கள்லாம் தடை இல்லைங்கிறது ஒரு கால்குலேஷன், ஒரு கணக்கு.
ம். ம்.
ஆனால் செவ்வாயோட ஆதிக்கம் என்ன செய்யும்னா வாக்குவாத கிரகம்.
ம். பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வருது.
பொசுக்குன்னு கோபம் வந்துடும், பட்டுன்னு கோபம் வந்து படக்குன்னு கை நீட்டுவான்.
ம். ம். ம்.
படான்னு ஒன்று பேசிட்டு அடாடா பேசிட்டு வேணா அங்கே செவ்வாய் வளர்த்துக்குன்னு அர்த்தம்.
ம்.
அதனால தான் செவ்வாய் வந்து நல்ல கிரகத்தோடு சேரணும் அப்படின்னு சொல்கிறது.
ம்.
ஏன்னா கோபமும் இருக்குது, குணமும் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
படக்குன்னு அணைச்சி அடிக்கிற கை தான் அணைக்கும்பாங்க.
ம்.
அப்போ என்ன அப்படின்னா செவ்வாய் நல்ல கிரகத்தோடு சேருது. அவன் ஒரு தடவை அடித்தாலும் ஒரு தடவை அணைக்கிறான்.
ம். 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 ம்.
படார்னு பேசுனாலும் சாரிப்பா நான் தானே பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே செவ்வாயோட நல்ல கிரகம் சேர்ந்துருக்குன்னு அர்த்தம்.
ம்.
வெளியில் இந்த செவ்வாய் வளர்த்தவன்லாம் பாருங்கள், வெளியில் போயிட்டு வர்ற வரைக்கும் இவனை கண்டா எனக்கு பயமாக இருக்கப்பா, என்ன ஏழரை பண்ணிட்டு வரானோப்பாங்க, புலம்பிக்கிட்டு இருப்பாங்க.
வீட்டில் புலம்பிட்டு இருப்பாங்க. ம்.
ரொம்ப கவனமாக இருக்கணும்
ஆனால் அவங்க நேர்மையான விஷயத்தானே வச்சு கோவப்படுறாங்க.
சார். அவங்க அதுக்கு கூட சேர்ந்த கிரகத்தை வச்சுக்கணும்.
ஆ.
ஆமாம், செவ்வாய் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாயோட இது என்னன்னு கேட்டீங்கன்னா தன் சொல்லு ஓங்கி இருக்குன்னு நினைக்கும்.
ம். ம்.
ம்.
சரியா? எதிரிகிட்ட பிடிபட்டாலும் உன் கையால் சாக மாட்டேன் நான் அப்படின்னு சொல்லி எதிரிகிட்ட மாட்டினோட சூசைட் பண்ணிக்கிறதெல்லாம் வில்லன் படத்தில் காமிப்பாங்க. ஒரு வில்லன் இருப்பான், எதிரி கையில் மாட்டினோடனே உன்கிட்ட சாக மாட்டேன் நானே சூட் பண்ணிக்கிறேன், அதெல்லாம் செவ்வாய்.
ம்.
அதனால செவ்வாய் வளர்க்குறதுல கொஞ்சம் ஆன்மீக கிரகம், நல்ல கிரகம், யூகம் அதிகமாக இருக்கும்.
ம்.
எப்படி இருக்கும்?
ஈகோ அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்கும். இது எல்லா இடங்களையும் வாக்குவாதம் பண்ணுறவங்க கூட செவ்வாய் தான். அது எப்படி இது எப்படின்னு. அதே செவ்வாய் மங்கள கிரகம், பூமி மனைக்கு காரகன் அவன் தான். நிர்வாக பொறுப்புக்கு செவ்வாய் மாதிரி எதுவுமே இருக்காது.
ம்.
நான் கரெக்டாக இருக்கேன், நீ கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா செவ்வாய்.
ம். ம்.
அந்த செவ்வாய் வலுத்தவன் என்ன செய்வான்னு கேட்டீங்கன்னா, அவன் எந்த துறையில் உயர்றானோ அந்த துறையில் 4 பேரை சேர்த்து விடுவான்.
ம்.
ஒரு டீ கடை வச்சு ஃபேமஸ் ஆகிட்டானா அவன் 2 பேருக்கு டீ தேவை. ஜோசியத்தில் வந்தானே, ஏய் ஜோசியம் படித்து ஜோசியம் சொல்கிறான், ஏன்டா கஷ்டப்படுறான்?
ம்.
மிலிட்ரிக்கு போனால் அவன் 4 பேரை சேர்த்து விட்டுருவான்.
ம். ம். ம்.
ஒரு மில்லில் வேலை பார்த்தா அந்த மில்லில் 4 பேரை சேர்த்து விட்டுருவான்.
ம்.
இந்த தன்னை போல் மற்றவங்களும் இருக்குன்னு நினைக்கக்கூடியது பர்ஃபெக்டாக இருக்கணும். செவ்வாய்க்கு வந்து என்னென்னா கரெக்டாக இருக்கணும். 8 மணி 8 மணிக்கு வரணும், 9 மணிக்கு வரணும். இங்கே வரைக்கும் ரோடெல்லாம் தூசியை போட்டிருக்கான், அந்த ரோடெல்லாம் குப்பையாக இருக்குது, இது எப்படி ஏன் வச்சுருக்கான்? அரசாங்கம் என்ன சொல்லுது, ஏன் கவர்மெண்ட்டை மதிக்க மாட்டேங்காங்க, அரசு சொல்கிறது ஏன் கேட்க மாட்டேங்க, ஒழுக்கம் இல்லையே அப்படின்னு கரெக்டாக இருக்கணும்னு நினைக்கிறது செவ்வாய்.
ம்.
கரெக்டான பட்டுன்னு அடிச்சிடுவாது.
ம்.
வாக்குவாத கிரகம் ஆச்சு, அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேகம் இருக்கும், விவேகம் இருக்காதுன்னு ஒரு கணக்கு உண்டு. அதனால தான் செவ்வாயோட நல்ல கிரகம் சேரணும். அது யுத்த கிரகம்னு பேர்.
ம். ம். ம்.
என்ன கிரகம்னு பேர்?
யுத்த கிரகம்.
யுத்த கிரகம். நல்ல கிரகங்கள் செவ்வாயோட சேர்ந்துச்சுன்னா வேகமும் இருக்கும், விவேகமும் இருக்கும்.
ம். வேகம் கலந்த விவேகம்.
விவேகம் இருக்கும்.
ம்.
இது ஒரு வாக்குவாத கிரகம். அது என்ன அது என்ன இது என்னன்னு அப்படி ஒரு பேசிட்டு அங்கே செவ்வாய்.
சூப்பர் சூப்பர் நச்சு. அதே மாதிரி சுக்கிரன், முக்கியமான கிரகம் சுக்கிரன்.
சுக்கிரன் செல்வ கிரகம் என்னாச்சு.
ம்.
சுக்கிரன் வந்து செல்வ கிரகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழகுக்கான கிரகமே சுக்கிரன் தான் ஆச்சு. இன்பத்துக்கான கிரகமும் சுக்கிரன் தான். ஒரு இன்பமாக மகிழ்ச்சியாக இருக்காருன்னா சுக்கிரன். சுவையை மெருகூட்டி கொடுக்கறது சுக்கிரன்.
ம்.
இனிப்பு கிரகம் இதெல்லாம் சுக்கிரன். சுக்கிரன் எங்கே போனாலும் இனிமையாக பேசிட்டா சுக்கிரன் சார்.
ம்.
நீங்கள் இனிமையாக பேச படிச்சிட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆயிடுவார்.
ம்.
இனிமையாக பேசணும்னா உங்களுக்கே தெரியுமில்ல, சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பேச்சிலேயே அவங்கள மயக்கிடுவாங்க.
ம்.
ஒருத்தன் பேச்சில் ஒருத்தனை வந்து எப்படி பேசுறதுன்னா வஞ்சி புகழ் செடி மாதிரி பேசுவாங்க.
ம்.
சிலர் பேச்சில் நல்லதாக கெட்டதாக கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
சிலர் பேச்சு வந்து புண்படுத்தும்.
புரியுது புரியுது.
ஆனால் அந்த பேச்சில் கவர்ச்சியாக பேசுனா அங்கே சுக்கிரன் நல்லா இருக்கார் அப்படின்னு அது இருக்கார்.
ம். ம்.
சுக்கிரன் செல்வ கிரகம். சுக்கிரனுடைய ஆதிக்கம் எங்கே இருந்தாலும் என்னாச்சு, எதுலேயும் சுவை இருக்கும்.
ம்.
ட்ரெஸ் போட்டால் நல்லாயிருக்கும், சமைச்சா நல்லாயிருக்கும், பேசினா நல்லாயிருக்கும், வாகனங்கள் எல்லாம் சுத்தமாக ஒரு வீடு வந்து நீட்டாக வச்சுக்கிட்டாங்கனாலே அங்கே சந்திரனும் சுக்கிரனும் நல்லா இருக்கும் சார்.
ம். ம். ரகசியம் தான்.
ம்.
ம்.
சந்திரனும் சுக்கிரனும் நல்லா இருந்தால் அவங்களுக்கு தூசி இந்த குப்பை மாட்டு இருக்கிறது பிடிக்காது.
ம்.
அதை வந்து அடிக்கடி சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீர் கிரகம் வேறு.
ம்.
அந்த சுகையும் அது வந்து இது வந்து லட்சுமி கிரகம், செல்வ கிரகம்.
ம்.
ஒருத்தருக்கு பொருளாதாரம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பான முறையில் சுக்கிரன் நல்லா இருப்பார்.
ம்.
ஒருவர் சேவிங்ஸ் பண்ணுறாரு அப்படின்னா 1000 ரூபா இருந்தாலும் 100 ரூபாய் சேவிங் பண்ணுறேன், 10,000 ரூபா சம்பளம் 1000 ரூபா சேவிங் பண்ணுறேன், 1,00,000 ரூபா சம்பளம் 10,000, ஏதோ ஒரு சேவிங்ஸ்னு பண்ணிட்டாங்க, சுக்கிரன் நல்லா இருக்கு.
அது நம்மளே சொல்லிடலாம், சேவிங்ஸ் இருக்கப்பே சுக்கிரன் நல்லா இருக்கு.
சுக்கிரன் பாதித்தவங்க சேமிக்கவே முடியாது.
ம்.
சுக்கிரன் வந்து பாதிச்சு என்ன செய்ய முடியாது, சேமிக்க முடியாது.
சேமிக்க முடியாது. ம். நிச்சயமா.
ஆமாம், ஏன்னா மழை துளி சுக்கிரங்கிறான்.
ம்.
மழை பெஞ்சு தண்ணியாக ஓடுனா சந்திரன். இந்த மழை துளி என்னது?
ம். சுக்கிரன்.
சுக்கிரன்.
ம்.
சிறு துளி பெருவெள்ளம்னா சேமிப்புக்கு அங்கே தான் வருது.
பெருவெள்ளம். ம். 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 ம்.
அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சுக்கிரன் நல்லா இருக்கும், சேமிச்சிருவான்.
ம்.
சுக்கிரன் பாதிச்சவன் பூரா பாருங்க, சேமிக்காமல் கஷ்டப்பட்டேன் சார் அப்படி, அதுக்கப்புறம் தான் நான் சேமித்தேன்.
ம். எவ்வளவோ பணம் வந்துச்சு, விட்டுட்டேன் என்னாச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க இருக்காங்க.
எனக்கு சுக்கிரன் நீசம், நான் சேமிப்புங்கிறது என்னன்னே தெரியாது.
ம்.
அது அனுபவப்பட்ட பிறகு அதை என்ன செய்யும், மறுபடியும் அந்த ஞானத்தை கொடுக்கும்.
ம். ம்.
அதே சுக்கிரன் வந்து எனக்கு கேந்திரத்தில் இருக்கார்.
ம்.
அப்போ என்ன ஆகுது, ஒரு தடவை நீச்சம் பெற்றதுனால அவர் அந்த தன்மையை கொடுத்தாரு. கேந்திரம் 4ஆம் இடத்துல திக்பலம் பெறார்.
ம்.
அதனால் மறுபடியும் என்ன செய்கிறார், அந்த ஞானத்தை கொடுக்காரு.
ம். ம்.
சுக்கிரன் சேமிப்பு யார் வேணாலும் பாருங்கள், சேவிங்ஸ் இப்போ நகையெல்லாம் சேமிப்பில் எடுப்பாங்க,
ஆமாம், மாதம் மாதம் கட்டுறது இந்த இதெல்லாம் இருக்குல்ல. ஆ.
அது சுக்கிரன்.
ம்.
ரெக்கரிங் டெபாசிட்டு சுக்கிரன்.
ம்.
ரெக்கரிங் போடுவாங்க, ஆயிரம் ஆயிரமாக போட்டு வைப்பாங்க.
ஆமாம், ஃபிக்ஸடில் ரெக்கரிங்க மாதம் மாதம் 1000 ரூபா கட்டுறது, 1500 ரூபா கட்டுறது. ம்.
அதுக்கப்புறம் அதை ஒரு 2 வருஷம் கழிச்சு 5 வருஷம் கழிச்சு சுக்கிரன் சேமிப்புக்கு மெயினானவன் சார்.
ம். சுக்கிரன் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அப்படி தான் இருக்காங்க நிறைய பேர் இருப்பாங்க.
அப்படி தான் இருப்பாங்க.
ம்.
அப்போ அது அந்த அந்த கார் கம்பெனியில் வேலை செய்கிறேன், கேஷியராக இருக்கேன், டீச்சராக இருக்கேன், ஜவுளி கடையில் அந்த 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 இனிப்பு கடை, இதெல்லாம் இந்த சுக்கிரனுடைய குணங்களை நல்லா தெரியும் சார்.
ம். ம். ம்.
நீங்கள் போன உடனே இப்போ வேறு ஒன்றும் இல்லை, ஒரு செவ்வாய் ஆதிக்கம் உள்ளவனையும் வச்சுக்கோங்க, ஒரு சனி ஆதிக்கம் உள்ளவனு வச்சுக்கோங்க, ஒரு சுக்கிரன் ஆதிக்கம் உள்ளவனையும் வச்சுக்கோங்க.
ம்.
ஸ்வீட்டை கொண்டு போய் காரம் ஸ்வீட்லாம் வைங்க, அந்த செவ்வாய் ஆதிக்கம் முதல்ல போய் காரத்தை எடுக்கும், கரெக்டுன்னு கிடைக்கும், கரெக்டாக அப்டங்கும்.
ம். ம்.
இந்த சுக்கிர ஆதிக்கம் என்ன செய்யும், அந்த ஸ்வீட்டை மெல்ல எடுத்து வாயில் விடும், திங்கிறதே தெரியாது அப்படின்னு முழுங்கிடும்.
ம். சனி அதிகம்.
சனி அதிகம் உள்ளது என்ன செய்யும்னா, எது ஹார்டாக இருக்கோ அதுதான் எடுக்கும்.
ம்.
புளிப்பு இருக்குது பற்றியில, எது புளிப்போட குடிச்சா அதுதான் இருக்கும்.
ம். ம். ம்.
இல்லைன்னா பார்த்துக்கிட்டே இருக்கும், கடைசியில் ஐயோ நம்ம சாப்பிடாம போச்சேன்னு கம்முன்னு இருக்கும்.
ம். ம்.
புரியுதா? இது நீங்கள் ஒருத்தனுடைய அந்த கிரக ஆதிக்கம் தான் அவன் அந்த ஜாதகத்தில் அந்த ஜாதகரை எல்லா இடத்துலையும் வெளிப்படுத்தும், எல்லா இடத்துலையும் வெளிப்படுத்தும்.
ம். ம். இது ஜோதிட தாண்டி நம்ம குடும்பத்தில் இருக்க குழந்தைகளோ இல்லை நம்ம கூட பழகுறவங்களோ எப்படி எந்த எப்பேற்பட்ட ஆதிக்கத்தை உண்டாகிறோம்.
இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன் ஐயா, நாங்கள் ஒரு 7 ஒரு 10 பேர் கொண்ட குழுவாக போயிருந்தோம் எங்கள் ரிலேட்டிவில்.
ம்.
அதில் ஒரு நபர் மட்டும் தனியாக உட்காந்தார்.
ம்.
அப்போ கூப்பிட்டு சொன்னேன், இங்கே பாருங்க ஒரு சனி அதிகம் உள்ளவர், எங்கே போனாலும் தனியாக உட்காந்துருவாங்க.
ம்.
போனவுடனே மைக் செட்டு போனவுடனே சவுண்டை குறைப்பான் பாரு, இவங்களுக்கு பிடிக்காது, சவுண்டை குறைப்பான்.
அடுத்து அதான் கேட்க வந்தேன், சனி ஆகி தான் கேட்க வந்தேன்.
ஆமாம்,
இதில் அதுக்கு முன்னாடி நான் சொல்ல வேண்டிய விஷயம் வந்து, இந்த நிகழ்ச்சி பர்டிகுலராக நம்ம பண்ண போகிற இந்த நிகழ்ச்சி எதுக்குன்னா, நம்ம கூட பழகுறவங்க எந்த ஆதிக்கத்தை சேர்ந்தவங்க எல்லாத்தையுமே ஜாதகம்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க முடியாது. பார்த்தோன்னே தெரிஞ்சிடும், ஓகே இவர் புதன் ஆதிக்கத்தை சேர்ந்தவர், இவர் செவ்வாய் ஆதிக்கத்தை சேர்ந்தவர் அப்படின்னு தெரிஞ்சிருன்றக்காண்டி தான் நிகழ்ச்சியை பண்ணுறோம். அடுத்ததாக சனி ஆதிக்கம் பிறந்தவர்கள் எப்படி இருப்பாங்க நச்சி?
சனி ஆதிக்கத்தில் உள்ளவங்கன்ற எப்படின்னாச்சு, தனிமை விரும்பியாக இருப்பாங்கன்னாச்சு.
ம்.
எதுலேயும் தனிமையாக போயிருக்கணும். ஒருத்தருக்கு சனி கெட்டு போச்சுனால அவன் சுறுசுறுப்பாக இருப்பான், அவன் வந்து பார்த்தீங்கன்னா செலவாளியாகவும் இருப்பான்.
ம். ம். கெட்டு போச்சுன்னா.
கெட்டு போச்சுன்னா சனி வளர்த்துருச்சுன்னா சுலோவாக தான் இருப்பான், ஆனால் சிக்கனவாதியாக இருப்பான்.
ம். ம்.
அப்போ சனி வலுத்து ஒருத்தன் செலவழிச்சான்னா அது தப்பு.
ம்.
அப்போ வேற எந்த கிரகம் அதை கெடுக்குன்னு பார்க்கணும். உடனே ரூல் தப்புன்னு போகக்கூடாது, இவர் சொன்னது தப்புன்னு சொல்லக்கூடாது.
ம். ம்.
அப்போ எந்த கிரகம் பார்க்குது அப்படிங்கிறத நீங்கள் முதல் பண்ணணும். அவன் கொஞ்சம் காலத்தில் வந்து நான் செலவழிச்சேன் சார், அதுக்கப்புறம் தான் சிக்கனமாக இருந்தேன்னு சொல்லுவான். அதுக்கு இன்னொரு கிரகம் அங்கே ஜாயிண்டாக இருக்கும்.
ம்.
அல்லது நின்ற நட்சத்திரத்தை பார்க்கணும். ரூல் இது, எங்கள் குரு அப்படி தான் சொல்லுவார், ரூல் இது. அது ஏன் வரலன்னா ஏன்னு பார்க்கணும். உடனே வரல எனக்கு இப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கக்கூடாது. அது என்ன, எதனால் அது இப்படி வருது, இப்படி தானே புத்தகத்தில் படிச்சிருக்கோம்
ம். ம்.
அப்படின்னு பார்க்கணும். அப்போ சனி தனிமை கிரகம், சிக்கன கிரகம்.
ம்.
சனி வந்து தனிமை கிரகம், சிக்கன கிரகம், கோடீஸ்வர கிரகம். சனி ஒரு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் அவன் கோடீஸ்வர பட்டம் உண்டு.
ம். ம். ம்.
உண்டு. ஆனால் அவனை மாதிரி வறுமையை சந்திச்சவன், அவனை மாதிரி கஷ்டத்தை சந்திச்ச அந்த ஜாதகருடைய கஷ்டங்கள் மாதிரி யாருமே சந்திச்சுக்க முடியாது.
ம்.
அப்படி ஒரு அனுபவத்தை பெற்றிருப்பார்.
ம்.
நிறைய தொழிலாளர்களை வச்சு வேலை வாங்கினா அங்கே சனி பகவான் வளர்த்துருப்பார்.
ம்.
அவர் ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா வளர்த்துருப்பார்.
நீங்க முதலாளிக்கு சொல்றீங்க.
முதலாளிக்கு நான் 300 பேர் ரெண்டு வேலை செய்கிறாங்க அப்படின்னா அங்கே சனி பகவான் வளர்த்துருப்பார்.
ம். ம். ம்.
சனி பகவானுடைய ஆதிக்கம் ஜாதகத்தில் இல்லாமல் நிறைய வேலையாட்கள் நீங்கள் வேலை பார்க்க முடியாது, இவங்க வந்து நேர்மை, தர்ம சிந்தனை இருக்கும்.
வாங்க முடியாது, சேரவும் மாட்டாங்க.
இந்த அன்னதானம் போடுறது, தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். வெளியில் ரொம்ப சிம்பிள்ஃபைடாக இருப்பாங்க.
ம்.
நீங்கள் இப்போ ஒரு கூட்டம் வந்துட்டாலும் செல்போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுருவான். இதெல்லாம் சனி.
ஓ, அப்படி.
சனியும் கேதுவும் அது நீ க்ளீனாக சொல்லணும்.
ம்.
அவனை வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க.
ம். இந்த சைலண்ட் மோட்ல போறது அவங்க தான்.
சைலண்ட் மோடில் போட்டு நீ ஆள் எல்லாம் போன உடனே எடுத்து பேசிக்கிடுவாங்க.
ம்.
வெளியில் வந்து தன்னை எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் காமிக்க மாட்டாங்க. சனி ஆதிக்கம் உள்ளவங்க வந்து சிம்பிளாகவே தான் இருப்பாங்க, வெளியே காமிக்க மாட்டாங்க.
ம்.
அப்போ உங்கள் ஜாதகத்தில் சனியோட ஆதிக்கம் இருக்குது, வேலை செய்யுதுன்னு அர்த்தம்.
ம். நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. ம். இந்த பொதுவாக இந்த சனி ஆதிக்கத்துக்காரவங்க வேற எந்த ஆதிக்க கிரகத்தோட இருக்கவங்களும் கூட ரொம்ப கம்பேர் பண்ணிக்க மாட்டாங்க. போனால் அந்த இடத்தையுமே அமைதியாக்கி விட்டுருவாங்க.
இப்போ வேற ஒன்றும் இல்லை, ஒரு கோயிலுக்கு போகிறாங்க, சனி ஆதிக்கம் உள்ள போனாங்கன்னா பேசாமல் போய் கம்முன்னு ஒரு இடத்துல இப்படி உட்காந்துருப்பார், அப்படியே உட்காந்துருப்பார்.
ம். ம்.
புரியுதா இல்லையா?
ம்.
இதே புதன் ஆதிக்கம் உள்ள போனாங்கன்னா அவர் ஒரு மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சிருவார்.
ம்.
பக்கத்தில் இருக்கவங்க பூரா டிஸ்டர்பாக இருக்கும்.
ம்.
இந்த கிரக ஆதிக்கங்களை அங்கே சொல்லிடும்.
ம்.
இந்த சனி ஆதிக்கம் உள்ளவர் பாருங்க, தனித்தனியாக இருக்கிற சின்ன சின்ன உபதேவதைகள் எல்லாம் கும்பிட்டுக்கிட்டே வருவார். அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம்.
ம். ம். ம்.
அங்கெல்லாம் போய் நின்றுக்கிடுவார். ஏன் என்னடா காணும்னா அந்த கடைசியில் உனக்கு ஒரு சின்ன மரத்துக்கு கீழே ஒரு சிலை இருக்கும், அங்கே கும்பிட்டுட்டு இருப்பார்.
ம். ம். ம்.
என்ன கும்பிட்டேன் என்னன்னு சொல்ல முடியாது. சனினாலே ரகசியம், தனிமை, அதுதான் அது மெயின்.
ம்.
அடக்கம், ரொம்ப தன்னை அடக்கி காமிச்சுக்கிடும்.
ம்.
4 கேள்வி கேட்டால் ஒரு பதில் சொல்லும்.
ம். 4 கேள்வி கேட்கணும் அவங்ககிட்ட.
4 தடவை கேட்டப்பறம் ஒரு பதில் சொல்லும். அதிகமாக எல்லாம் பேசாது.
ம். ம். சூப்பர் அண்ணாச்சி. அண்ணாச்சி, முக்கியமான கிரகம் ராகு. நம்ம பேச ஆரம்பிக்க முன்னாடியே பாருங்க, டபால் டபால் டபால்னு இவ்வளோ தடைகள் வருது. ராகு கிரகத்தை சார்ந்தவர்கள் எப்படி இருப்பாங்க அண்ணாச்சி?
இந்த ராகு ஆதிக்கம் எப்படின்னா பிரம்மாண்டமான ஒரு சிந்தனை, பெரிய அளவில் சிந்திக்கிறது.
ம்.
ஒரு சின்ன விஷயத்தை கூட பெருசாக செய்யணும்னா அங்கே ராகு ஆதிக்கம்.
ம்.
ஒரு ஆள் பாருங்க, ஜவுளி கடை பெருசாக இருக்கலாம், ஒரு சின்ன ஒரு பீடா கடை வெத்தலா கடை போய் பெருசாக வச்சிருக்காருன்னு வச்சுக்கோங்க, அது ராகு.
ம். ம்.
ஒரே குடும்பத்தில் 2 பேர், எனக்கு தெரிஞ்சு 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா மளிகை கடை வச்சுருக்காங்க.
ம்.
ஒரு ஆள் சிம்பிளாக ஒரு இடத்துல கடை வச்சிருக்காரு, அவர் கூட பிறந்த இன்னொரு ஆள் சூப்பர் மார்க்கெட் மாதிரி பெருசாக வச்சிருக்காரு.
ம்.
ஏன் இவருக்கு இந்த சிந்தனை, ஏன் அவருக்கு அந்த சிந்தனை?
ம்.
ஒரு ஜோசியரே எடுத்துக்கோங்க, சிம்பிளாக ஒரு ஆஃபீஸில் இருப்பாங்க, சிலர் பிரம்மாண்டமாக ஆஃபீஸ் போட்டிருப்பாங்க, ஆஃபீஸை நல்லா போட்டிருப்பாங்க.
ம். ம் ம் ம்.
ஏன் இவர் அப்படி போட்டார், ஏன் அவர் இப்படி போட்டார்?
ஷா.
கிரகத்துடைய அமைப்பு தான். இவர் வந்து ஆஃபீஸுக்கே மொத்தத்திலே மாதம் ஒரு 5000 ரூபா செலவுலேயே முடிச்சிருவார்.
ம் ம்.
அவருக்கு ஆஃபீஸுக்கு 10-15,000 வேணும், அப்படி போட்டிருப்பாங்க. அப்போ அந்த ராகுடைய ஆதிக்கம் அங்கே அவங்கள வழி நடத்தும். பேச்சும் பிரம்மாண்டமாக இருக்கும்.
ம்.
எதையும் தன்னை உயர்த்தி பிரம்மாண்டமாக பேசிட்டாங்க, இது இந்த இடத்துல பேசுனா நமக்கு தப்பு, பப்ளிக்கில் இப்படி பேசக்கூடாது, யாருக்கு இது தெரியக்கூடாதுங்கிறதெல்லாம் ராகுக்கு இருக்காது.
ம்.
வெட்ட வெளிச்சமாக பாவாட்டு இணைஞ்சிருவாங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க.
நேற்று நைட்டு தான் அவரை பாட்டு வந்தேன், இவரை பாட்டு வந்தேன்.
இப்போ தான் நான் டெல்லி போயிட்டு வந்தேன்பாங்க, நேற்று தான் போய் ஜனாதிபதியை பார்த்தேன், அப்படி நேற்று அமெரிக்கா போயிட்டு வந்தேன் அப்படின்னாலும் அங்கே ராகுடைய ஆதிக்கம் தான் அங்கே இருக்கும்.
ம். ம்.
சிலர் போயிட்டு வந்திருப்பான், சொல்லவே மாட்டான்.
ம்.
அப்போ இந்த ராகுனாலே பிரம்மாண்ட கிரகம்னு அர்த்தம். நீங்கள் அதை பார்த்து நைட் டியூட்டி பார்க்குறவன், நைட்டில் வேலை பார்க்குறவன், அன்டயத்தில் போய் நைட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருப்பான்.
ம்.
நைட்டு வேலைகளை பூரா செஞ்சு ராகு.
ம்.
ஏன்னா பாம்பு 6 மணிக்கு மேலே தான் வரும்.
ம்.
புரியுதா சொல்கிறது?
ம்.
இந்த வேலையை செய்கிறோம், இந்த பிரம்மாண்டம் இருக்கும். 4 பேருக்கு முன்னாடி ஃபோன் அடித்து அடிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த இதில் எத்தனை ஃபோன் வருது பார்த்தீங்களா அப்படின்னா அங்கே ராகு.
ம். ஓகே, சனி அதிக அமைதியாக அடக்கி வச்சிரும் ராகு.
சனி கேது சைலண்டில் போட்டு வந்துடும்.
ம். இவங்க ரிங்கடிக்க விட்டே இருப்பாங்க.
ஆமாம் பாரு எவ்வளோ ஃபோன் வருது பார்த்தீங்களா அப்படிம்பாங்க.
ம்.
சில சில வெளிக்கூடும். ராகு தன்னை உயர்த்தி பிரமாண்டமாக காமிச்சுவிடும். ஆனால் அறிவு கிரகம், பேரறிவு கிரகம், நல்ல நாலேஜ்.
ம். ம்.
சுக்கிரனுக்கும் ராகுக்கு இருக்கிற நாலேஜ் ஒரு தனி.
ம்.
ஆமாம், சுக்கிரன் பேரறிவு கிரகம். ஒருத்தருக்கு வந்து இந்த மருந்து இந்த மாத்திரையை வாங்குன்னு சொல்லிட்டு அங்கே சுக்கிரன் நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
சுக்கிரன் வந்து மருத்துவத்துக்கு உண்டானதுக்கு மெயினான ஒரு கிரகம், சுக்கராச்சாரிம்பாங்க.
ம்.
இதே ராகு வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டம், அந்நிய பாசை பேசுறது, வெளியூரை பற்றி வெளிநாட்டை பற்றி பேசுறது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா யார்? ராகு.
ராகு 2-3 லாங்குவேஜ் மேலே தெரிஞ்சு வச்சுருப்பாங்க.
அதை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க.
ம்.
இது ராகுவோடைய ஆதிக்கம்.
ம்.
அந்த அந்த பேச்சிலே தெரிஞ்சிடும்.
ம்.
அந்த பேச்சிலே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
நிறைய இந்த மார்க்கெட்டிங் பீப்புளெலாம் ராகு சேர்ந்தவங்க தான் இருப்பாங்க.
ஆமாம், அப்படி இருந்தால் தான் அங்கே ஜெயிக்க முடியும்.
ம்.
அதே மாதிரி ஒரு விஷயத்தை நல்லா மிகைப்படுத்தி பேசுனா அங்கே ராகு.
ம். ம். ம்.
ஆமாம், அதை உங்களுக்கு போய் கொண்டு போய் சேர்க்கறது.
நிச்சயமா.
சினி ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு ராகுவோட ஆதிக்கம் இருக்கும். இந்த ஸ்டூடியோ கேமரா, அது பாம்பு படம் எடுக்கும். இவங்க இந்த படம் எடுக்கிற தொழில் பூரா எக்ஸ்ரே ஸ்கேன் சென்டரில் இருக்கவங்க பூரா ராகு.
ம். ராகு.
ஆமாம், இந்த ராகாதிக்கம் எல்லாமே இவங்க இதிலெல்லாம் உட்கார முடியாது.
ம். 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 ம்.
இந்த ஸ்டூடியோலாம் வந்தால் ராகாதிக்கம் ஏன்னா இப்போ இது படம் பிடிக்காங்க, அதுவும் படம் எடுக்கு,
ஆமாம். ம்.
இவங்களும் படம் எடுக்காங்க.
நிச்சயமா நிச்சயமா. அப்போ பார்க்கலாம், நேரில் இப்போ பார்த்துக்குவாங்க. சரி, கொஞ்சம் பிரம்மாண்டா பேசுனா உங்களுக்கு ராகு நிறைய இருக்குது, ராகு வலுத்து இருக்குன்னு நினச்சிக்கோங்க.
ராகு இருக்கு போல இருக்கு. ஆமாம், நான் நேற்று அவருக்கு பார்த்தேன், நான் அப்படி இப்போ என்னை பற்றி என்ன நினச்சிங்கன்னா தன்னை தன்னை உயர் எல்லாம் என்னால், நான்லாம் ஒரு லெவலுக்கு மேலே வந்தோடனே எல்லாம் என்னால் அப்படின்னாங்க ராகு.
ம். ம். ம்.
சீக்கிரம் வரணும், குறுக்கு வழியில் போகிறது, சீக்கிரமாக உயர வரணும் அப்படின்னா ராகு.
ம்.
ஒரு லெவலுக்கு மேலே வந்தோடனே நீங்கள் யார், நீங்கள் வாத்தியாரா, what is mother father, அதை எல்லாரையும் விட நம்ம அப்படின்னா இந்த ராகு.
சூப்பர் சூப்பர் மேட்ச். நிறைவா கேது.
கேது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகுக்கு நேரம் ஆப்போசிட்.
ம்.
இப்போ ராகுக்கு 18 வருஷம் கொடுத்தான், கேதுக்கு பாருங்கள் 7 வருஷம்.
ம். 7 வருஷம். ம்.
அது தலையில் அப்படியே ஆப்போசிட்.
ம்.
நான் சொல்ல புரியுதா? அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேது வந்து எல்லாமே இறைவன் செயலுங்க, தன்னை வெளியவே காமிக்காது.
ம்.
எல்லாம் இறைவன் செயல், எல்லாம் நமக்கு முன்னாடி பெரியவங்க, தாய் தந்தை முன்னோர்கள் எல்லாம் பெரியவங்க செஞ்ச புண்ணியம் அப்படின்னா அங்கே கேது.
ம்.
பாரம்பரியத்தை கொண்டாடினாலும் கேது.
கேது தவம், பக்தி, அடிக்கடி விரதம் இருப்பாங்க.
ம் ம்
பக்தியில் கட்டுறாங்க, விரதம் இருக்குது, தவம் இருக்குது. இந்த பின்னக்கூடிய தொழில்கள், சாஃப்ட்வேரில் இருக்கிறது, அப்புறம் ஸ்டிச்சிங், டெக்ஸ்டைல், இந்த பின்னக்கூடிய துறைகளில் இருக்கவங்க எல்லாம் கேது தான் இருப்பாங்க.
ம் ம்
ஒன்றோட ஒன்று இணைச்சி செய்யக்கூடியதெல்லாம் கேது இருக்கும்.
ம்
ஜோசியத்தில் வந்து கேது ஆதிக்கம் இருந்துச்சுன்னா பாவகங்களை இணைச்சி கிரகங்களை இணைச்சி பலன் சொல்கிறதுல கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க.
ஓகே, மூல நட்சத்திரக்காரங்க அந்த மாதிரி ஆட்கள்லாம் நான் அஸ்வினி மூலம்.
ஆமாம், மூலம், அஸ்வினி, மகம், மூலமெல்லாம் தலைமை பொறுப்பில் இருக்கவங்கெல்லாம் கேதுல இருக்காங்க.
ம் ம்
முதல் நட்சத்திரமே கேது தான். ஞானத்து உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு ஞானம் ஏற்பட்டு தான் நீங்கள் உயர வரணும்னா அங்கே கேது இருப்பார். அவன் ஞானத்துக்கு அதிபதினா கேது யார்?
ம் ம் சூப்பர்.
ஞானத்துக்கு அதிபதினா. ராகு பிரமாண்டமாக மெயின் ரோட்டில் இருக்குமா, கேது சந்துக்குள்ளே இருக்கணுமா.
ம்
ஒரு 50 பேர் உட்கார்ந்த இடத்துல முதல்ல உட்காந்தவன் பாருங்க, சூரியன் ராகு உள்ளவங்க தான் முதல்ல உட்காருவான்.
ஃபர்ஸ்ட் ரோல. ம்
ஆமாம், கடைசி ரோவில் இருக்கவனை நீங்கள் எடுத்து பாருங்க, அவங்க ஜாதகத்தில் கேதுவும் சனியோட ஆதிக்கம் தான் இருக்கும்.
அவங்க முன்னாடி போகவே விரும்ப மாட்டாங்க.
விரும்ப மாட்டாங்க.
ம்
தன்னை எவ்வளோ பெரிய ஆளாலும் வெளியில் காமிக்க மாட்டான் கேது.
ம்
ஏன்னா அந்த சனியும் கேதுட்ட உள்ள ஒரு குணம் என்னென்னா, புகழ் இருந்தால் தேடி வரும்னு இருப்பான். இறை நம்பி இறை பலத்தில் இருக்கக்கூடியது அது. அதனால தான் சனி வளர்த்தவங்க, உங்களுக்கு செவ்வாய் வளர்த்தவங்க, கேது வளர்த்தவங்களாம் ரொம்ப ஆன்மீகத்தில் போயிடுவாங்க.
ம் Super super. ம்
அது தனிமையாக இருக்குது, சந்துக்குள்ளே இருக்குது, ஒளிஞ்சிருக்குது கேது. தன்னடக்கமாக இருக்கிறது கேது.
ம் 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 ம்
தன்னடக்கமாக இருக்கிறது கேது. தன்னுடைய வாரிசுக்கு பணம் சம்பாதிக்கணும்னா கேது.
ஓ, அடுத்த தலைமுறைக்கு வேணும்னு சம்பாரிச்சு வைக்கிறது கேது. ம்
ஆமாம், என் பிள்ளை இது சாப்பிட்டு இது செலவழிச்சுட்டு அப்புறம் அது என்ன செய்யும்?
ம்
இது வந்து விரதம் இருந்து தெரிஞ்சு பயிற்சி பண்ணி நம்ம பிள்ளைகளுக்கு வேணும், நம்ம பேர பிள்ளைகளுக்கு வேணும் அப்படின்னு ஒன்று எடுத்து சேர்த்து வைக்கணும்னா அந்த கேதுக்கு தான் அந்த ஞானம் இருக்கும்.
ம் ம் ம்
அந்த பிள்ளைகளை எதிர்காலத்தை படிக்க வைக்கணும், பிள்ளைகள் எதிர்காலம்னு நினச்சிட்டா கேது.
ம்
அதனால தான் ஞானம் இருக்கணும். மனுஷனுக்கு ஞானம் வேணும்னா
ம் ஞானம் இருந்தால் தானே அடுத்த லெவலுக்கு போக முடியும்.
போக முடியும்.
இன்னைக்கு அது அதான் இன்னைக்கு நாலேஜ் இருந்தால் தானே மணி.
இப்படி ஒவ்வொரு கிரகம் இருக்கணும்னாச்சு.
அது ஞானத்துக்கு முக்கியமே கேது தானே.
ம் ம்.
நிச்சயமா அண்ணாச்சி, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. உங்கள் பொண்ணா நேரத்தை செலவழிச்சு நம்ம நேருக்கு இவ்வளோ விளக்கம் கொடுத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணாச்சி. சுகமே சொல்கிறேன் அண்ணாச்சி.